இங்கே கொழும்பு காலிமுகத்திடல் போன்று சிறிய பெட்டி கடைகள் இருக்கின்றன. அங்கே விதவிதமான உணவு வகைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. நீர்கொழும்பு கடற்கரை பூங்கா. இன்றைய தினம் நீர்கொழும்பு கடற்கரை பூங்கா தொடர்பான வீடியோவை நீங்கள் பார்க்க இருக்கின்றீர்கள். வாருங்கள் போகலாம். சுற்றுலாத்துறைக்கு மிகவும் பேர் பெற்றது. அதில் ஒன்றுதான் நீர்கொழும்பு கடற்கரை பூங்கா. நீர்கொழும்பு கடற்கரை பூங்காவுக்கு வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு உல்லாச பிரயாணிகள் வாரத்தில் எல்லா நாட்களையும் வருகை தந்திருப்பார். இன்று அது தொடர்பான காட்சிகளை பார்ப்போம். Negombo Beach Park, நீர்கொழும்பு கடற்கரை பூங்கா என்று அழைக்கப்படும் நீர்கொழும்பு பீச் பார்க்கிற்கு அதிக எண்ணிக்கையானோர் எப்போதுமே வருகை தருவார்கள். நீர்கொழும்பு மாநகர சபையினால் இது நிர்வகிக்கப்படுகிறது. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு உல்லாச பிரயாணிகள் எப்போதுமே வருகை தரக்கூடியதாக இருப்பார்கள். விடுமுறை தினங்களிலே அதிக எண்ணிக்கையானோர் இங்கே வருகை தருவதை காணக்கூடியதாக இருக்கும். இந்த பீச் பார்க் அமைந்திருக்கக்கூடிய இந்த வீதியிலே தான், இந்த இடத்திலே தான் நீர்கொழும்பிலே பிரபல்யமான ஹோட்டல்கள் அமைந்திருக்கின்றன. உல்லாச பயணிகளை கவரும் வகையில் பிரமாண்டமான பெரிய நட்சத்திர ஹோட்டல்களும் சாதாரண தங்கு விடுதிகளும் ரெஸ்டாரண்ட்டுகளும் அதிக எண்ணிக்கையான இந்த பிரதேசத்தில் காணப்படுகின்றன. இந்த கடற்கரை பூங்காவிலே நீராடுவதற்காகவும் பலரும் வருகை தருவார்கள். ஆனால் ஒரு விடயம், இங்கே எல்லா இடங்களிலும் கடலிலே நீராட முடியாது. பலர் உயிரிழந்திருக்கக்கூடிய இந்த இடத்தை தான் எனது இந்த கேமரா தற்போது காண்பித்துக் கொண்டிருக்கின்றது. தற்போது போலீஸ் உயிர்காப்பு பிரிவினரும் இங்கே இருக்கின்றார்கள். அவர்களுடைய கண்காணிப்பு தான் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த இடத்திலே போலீஸ் உயிர் கொண்டும் இருக்கின்றது. உயிர்காப்பு வீரர்களும் பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஊடகவியலாளராக அவதானித்த ஒரு விடயம், விடுமுறை தினங்கள் மாத்திரமல்ல, ஏனைய தினங்களில் கூட இளைஞர்கள், குறிப்பாக இளைஞர்கள் குடிபோதையிலே மது போதையிலே நீராடுவார்கள். அதன் போதுதான் பல உயிராபத்துக்கள், உயிரிழப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. தற்போது அந்த நிலை குறைந்திருக்கின்றது. எவ்வாறாயினும் இங்கே உள்ள Negombo beach பார்க்கிலே நீராடுவதாக இருந்தால் கவனமாகத்தான் இருக்க வேண்டும். பிரபல்யமான ஓட்டல்களுடைய பின்பாக கடற்கரை அண்டியதான பகுதி மீன் குமிழ்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. உல்லாச பயணிகள் இங்கே வருகை தந்து அழகிய நீர்கொழும்பு அழகிய கடற்கரையை கண்டு களிப்பார்கள். இங்கே கொழும்பு காலிமுகத்திடல் போன்று சிறிய பெட்டி கடைகள் இருக்கின்றன. அங்கே விதவிதமான உணவு வகைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. ஐஸ்கிரீம் வகைகளும் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. அதையும் இங்கே வருபவர்கள் வாங்கி சாப்பிடுவதையும் காணக்கூடியதாக இருக்கு. நான் இங்கே வந்திருப்பது ஒரு திங்கட்கிழமை தினம். இருந்த போதிலும் அதிக எண்ணிக்கையானோர் இங்கே கடற்கரைக்கு வந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. நீர்கொழும்பிலே பொழுதுபோக்கு அம்சங்கள் மக்களுக்கு நான் அறிந்த வகையில் சில இடங்கள் தான் இருக்கின்றன. அதில் ஒன்றுதான் கடற்கரை, அடுத்தது ராஜபக்ச பூங்கா. இது தவிர சில கடற்கரை பகுதிகள் இருக்கின்றன. மோரவெல கடற்கரை பகுதி, இங்கேயும் மக்கள் பொழுதுபோக்குக்காக செல்வார்கள். ஆனால் கடற்கரை பூங்கா அதற்காகவே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பான இடமாக இருக்கிறது.
நண்பர்களே, மீண்டும் ஒரு இது போன்ற ஒரு வீடியோவிலே சந்திப்போம். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வசலாம், வணக்கம்.